பார்ட்டி வேருக்கு லுக் அண்ட் எலகண்ட்டாக இருக்கணும், பட் சிம்பிளாக இருக்கணும், லைட் கலராக இருக்கணும்னா இந்த மாதிரி மெட்டீரியல்ஸை சூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம் 1600 மட்டும்தான். இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்க ஹெவி பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ்லாம் 1300. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், இந்த சம்மருக்கு கொஞ்சம் கூலாகவும் வேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 500லேருந்து 700க்கு இந்த மாதிரியான சுடிதார் மெட்டீரியல்ஸ் காட்டன்ஸில் டெய்லியும் வேர் பண்ணணும், காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணணும், அஃபண்டபுளாகவும் இருக்கணும் அப்படின்னா 400லேருந்து 500 அண்டு 600 வரைக்கும் மேக்ஸிமம் ப்ரைஸே இருக்கும். அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்க சுடிதார் மெட்டீரியல்ஸ் தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். காட்டன், லெனின், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க பாப்கார்ன் மாடல்ஸ், டிஷ்யூ காட்டன்ஸ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல்லுமே வந்து குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் பிலோவே 500க்கு உள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி ஆரி ஒர்க்கு வச்ச நெக் பேட்டர்ன் டிசைன்ஸ் மட்டும் கிராண்டாக இருக்கக்கூடிய சுடிதார் மெட்டீரியல்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பிலோ 1000 கீழே தான் இருக்கும். ஹை குவாலிட்டியான பிராண்டட் செக்ஷனும் இருக்குது. அதே மாதிரி ஹெவி ஒர்க்குடாக போடுவேன், நல்லா அட்ராக்டிவான கலர்ஸில் டார்க்கு கலர்ஸில் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு 700 600க்கே இருக்குது. இது எல்லாமே ஒர்க்குடு, ஷாலும் ஒர்க்குடாக இருக்கும், பேண்ட்டும் நீட் அண்ட் சிம்பிளாக இருக்கும். லைட் கலர் தான் அஃபண்டபுளான ப்ரைஸில் போடுவேன்னா 500 பிலோ 500க்கு கீழேயே இந்த மாதிரியான லைட் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய கலர்ஸ்லாம் இருக்குது. ஷாலும் டாப்ஸும் நல்லா ஒர்க்கடாக இருக்கும், ப்ளைனாக இருக்கும் பேண்ட்டு வந்து. இதெல்லாம் லைட் கலர் காம்பினேஷன். இதில் அட்ராக்டிவான கலர்ஸில் பார்க்குறதுக்கு லைட்டாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ் வச்சு இந்த மாதிரியும் இருக்குது. இப்போ சம்மருக்கு வேர் பண்ணுற மாதிரி காட்டன் மெட்டீரியல்ஸ் எல்லாமே 600லேருந்து 800 900க்குள்ளேயே இருக்குது. இந்த மாதிரி எலகண்ட் லுக்கில் இருக்கும். புதுசாக உங்கள் ஃபேப்ரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல்ஸும் வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பில் புதுசாக ரன்னிங் மெட்டீரியல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சிந்தட்டிக்கில் இருக்குது, காட்டனில் இருக்குது. தனியாக ஃபேப்ரிக்கு நம்ம எந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன் பிடிச்சிருக்கோ அதில் நம்ம சுடிதார் மெட்டீரியல்ஸை கட் பண்ணி தனியாக மீட்ரு கணக்கில் வாங்கிக்கிடலாம். இதுக்கு மேட்சாக இருக்க மாதிரி பேண்ட்டு ஷாலும் தனியாகவும் வச்சுருக்காங்க. அதையும் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் பேண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மீட்டரில் எடுத்துக்கலாம். ஷால் இல்லாமல் டிசைனர் ஷால், காட்டன் ஷால்னு தனித்தனியாக இருக்குது. இந்த மெட்டீரியல்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ காட்டன்ஸும் இருக்குது. இந்த சம்மருக்கு நியூவாக காட்டன் சுடிதார் கலெக்ஷன்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய புஷ்பா சாரீஸ்லாம் வந்து 300க்கே கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஸ்டோன் வச்ச சாரீஸ், ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் இருக்க கலர்ஃபுல் சாரீஸ் எல்லாமே 500க்கே இங்கே கிடைக்கிது. பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக அப்லோடு பண்ணியிருக்காங்க. மினிமமாக பட்டு சாரியெல்லாம் 350லேருந்து ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் வந்து 5000 10,000 வரைக்குமே இருக்குது. மாதிரி சாரீஸ்லாம் ஜஸ்ட்டு 600 700க்கே உங்களுக்கு நல்ல பட்டு சாரீ எல்லாம் இருக்குது. கிட்ஸுக்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கும் ட்ரெடிஷ்னலுக்கும் ஏற்ற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸு நியூவாக அப்டேட் பண்ணியிருக்காங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஃபேமிலி ஷாப்பிங் பண்ணணுன்னா தாராளமாக இந்த கடைக்கு ஒரு விசிட்டை போடலாம். ஸ்கூல் டைமுக்காக தனியாக ஒரு செக்ஷனும் அலாட் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் பேக்ஸு, ஸ்டேஷ்னரி திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஷாப் மதுரையில் இருக்க ak ahamad தாங்க. சம்மருக்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப்பிங் பண்ணணுன்னா தாராளமாக இந்த கடைக்கு ஒரு விசிட்டை போடலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள்.